அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம உற்சாக சினிமாஸ் சேனலில் நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, சின்ன திரையில ரொம்ப பிரபலமான ஒரு நடிகையும் நடிகரும் பார்த்தீங்கன்னா தற்போது புது வீடு வாங்கி பால் காய்ச்சிருக்காங்க. அவங்க பற்றி ஒரு சுவாரஸ்ய பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பிரபலங்களுடைய வாழ்க்கைனாவே நம்ம சவாலாக மாறி வருதுங்க. அதுவோ தமிழ்நாட்டை பிரபலங்கள்னாவே சொகுசான வாழ்க்கை வாழ்வாங்கன்னு தான் மாயத்தோற்றம் ரசிகர் மத்தியில உருவக்கத்தோடு இருக்குது. ரசிகர்கள் பிரபலங்கள்னாலே பண பிரச்சனைகள் இல்லாத நபர்னோ சொகுசாக வாழக்கூடியவர்னு தான் எல்லோடைய கற்பனையாகவும் இருக்குது. ஆனால் எல்லா பிரபலங்களுக்கும் பெரும் நெருக்கடிகள் இருக்குதுங்க. அதை கடந்து தான் அவங்களும் தங்களது கனவுகளை நிறைவேற்றாங்க. வீடு பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே ஒரு அவசியமான ஒன்று தான். அப்படி இருக்கும்போது சின்ன திரையில முதல் வெள்ளித்திரை வரை இருக்கக்கூடிய பிரபலங்கள் அனைவருமே அவங்களுடைய கனவு இல்லத்தை கட்டி எழுப்புவது தான் கிட்டத்தட்ட ரத்த கண்ணீர் வடிப்பதற்கு சமம்னு சொல்லுவாங்க. சின்ன திரை உலகமே பார்த்தீங்கன்னா வெள்ளித்திரை உலகமும் ஒரு அடிப்படையான மரியாதை பெறுவதற்கு கூட பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய இல்லத்தை பிரம்மாண்டமாக கட்ட வேண்டிய கட்டாயம் தான் இப்போது இருக்கு. தங்களை காஸ்ட்லியானவர்களை காட்டிக்கொள்வதற்காக தங்களுடைய சம்பாத்தியத்துல பெரும் பகுதியை செலவிட வேண்டியதாகவும் அமைந்திருக்கு. இப்படி இருக்கும்போது பிரபலங்கள் தங்களுடைய கனவு வீட்டை கட்டி எழுப்புவது என்பதோ வல்லினா வாங்குவது என்பதோ பெரும் பாடாக தாங்க இருக்கு. அண்மையில கூட நடிகர் ரவி மகனுடைய வீடு ஜப்தி செய்யப்பட்டது. நடிகை ஆண்ட்ரியா தனது வீட்டை அடமானம் வைத்து மாஸ் படத்தை இணைத்து தயாரித்ததாகவும் வெளிவந்திருக்கு. இந்த நிலையில தாங்க இருக்கு சின்ன திரையில பிரபலங்களான நடிகர் சிந்து, நடிகை ஸ்ரேயா அஞ்சன் தம்பதியர் தங்களுடைய புதுமனை புகுவிழாவை வெகு சிறப்பாக நடத்திருக்காங்க. அதுவும் புது வீட்டில் பால் பொங்கி வரும்போது மிகவும் எமோஷனலாகி கண்ணீர் விட்டு அழுந்தது தொடர்பான வீடியோ தாங்க தற்போது இணையத்துல ரொம்ப வேகமாக பரவி வருது. இந்த நிலையில இவங்க இருவருமே தங்களது இன்ஸ்டாகிராம் பக்கத்துல தங்களது புது வீடு குறித்தோ அதற்காக அவங்க எப்படியெல்லாம் உழைத்து இந்த கனவை நனவாக்கினாங்கன்னு பார்த்தீங்கன்னா பகிர்ந்திருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்க இதயங்கள் இப்போது முழுமையாக நிரம்பிடுச்சு. சில உணர்வுகளுக்கு வார்த்தைகள் போதாதுன்னு அது போலதான் இதுவும். ஆனா இதயம் எல்லாவற்றையும் ஆழமாக புரிந்து கொள்ளுதுங்க. இந்த தருணம் ஏதோ எளிதாக வரல, ஆனா ரொம்ப அழகாக வந்திருக்கு. வாழ்க்கை எங்களை எத்தனையோ முறை சோதிச்சுச்சு. ஆனா நாங்க இருவருமே ஒரே நம்பிக்கையாக இருக பிடித்துட்டு தான் இருக்கோம். அப்படி இருக்கும்போது கண்ட கனவு தாங்க எங்களுடைய வீடு. நம்ம சினிமாவில் நடக்கக்கூடிய சில சுவாரஸ்ய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாங்க. சூர்யா நடிப்புல அடுத்ததாக வெளிவரக்கூடிய கருப்பன் திரைப்படத்தை எதிர்பார்த்து ரசிகர்கள் எல்லாருமே ஆவலாக இருக்கும். இந்த படத்தை இயக்குனர் ஆர்ஜே பாலாஜி இயக்கிய முக்கிய கதாபாத்திரத்திலையும் நடித்திருக்காரு இந்த படத்துல. இதுல மேலும் பார்த்தீங்கன்னா த்ரிஷா, சுவாசிகா, அனேகா ரவி, சிஸ்டா என பலரும் இந்த படத்தில் இணைந்து நடித்திருக்காங்க. சாய் அப்சக்ரா இந்த படத்திற்கு இசையமைத்திருக்காரு. ஏற்கனவே இந்த படத்தில் வெளிவந்த டீசல் மற்றும் முதல் பாடல் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பையும் பெற்றிருக்குங்க. அடுத்த ஆண்டு இந்த படத்தை வெளியிட படக்குழுவும் திட்டமிட்டிருக்கு. இந்த நிலையில கருப்பன் படத்தினுடைய ப்ரீ பிஸ்னஸ் குறித்து தகவல் வெளியானுச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கருப்பன் படத்தின் சாட்டிலைட் உரிமையை மிகப்பெரிய தொகைக்கு ஜி நிறுவனம் வாங்கியுள்ளதாகவும் சூர்யாவின் திரை வாழ்க்கையில அதிக விலைக்கு விற்பனையாகின படமும் இது நான் சொல்றாங்க. இந்த ஆண்டு அதிக வசூல் செய்த அஜித்தின் குட் பேட் அக்லி, அடுத்த ஆண்டு வெளிவரக்கூடிய விஜயின் ஜனநாயகன் படங்களுடைய சேட்டிலைட் உரிமை கூட இந்த அளவுக்கு விற்பனை ஆகாத நிலையில சூர்யாவின் கருப்பன் படத்துக்கு இந்த உரிமை விற்பனையாகி இருப்பது பார்த்தீங்கன்னா தற்போது ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்தி வருதுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நடிகர் தனுஷும் கீர்த்தி சனீனும் கங்கா ஆராத்தி எடுத்த புகைப்படங்கள் தாங்க தற்போது இணையத்துல வேகமாக பரவி வருது. வாரணாசிக்கு தனக்கும் நெருங்கிய பந்தம் ஏற்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காரு. எல் ராய் ஒவ்வொரு முறையும் தனது படங்களை வாரணாசி இல்லாம எடுப்பதே இல்லைன்னு நடிகர் தனுஷும் சொல்லியிருக்காரு. வாரணாசியில கங்கா ஆரத்தியை நடிக்க கிருத்தி சனேன் உடன் இணைந்து நடிகர் தனுஷ் எடுத்துள்ள புகைப்படங்கள் தாங்க இப்போது இணையத்துல வலம் வந்துட்டு இருக்கு. இந்த ஆண்டு தனுஷ் இயக்கத்துல நிலாவுக்கு என்மேல் என்னடி கோபம், இட்லி கடை உள்ளிட்ட இரண்டு படங்கள் வெளியானுச்சு. தனுஷ் நடிப்புல குபேரா, இட்லி கடை படங்களும் தொடர்ந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி தேரை ஷாக் படம் வெளியாயிருச்சு. இந்த படத்துன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி வருதுங்க. சினிமா பிரபலங்கள் பட ரிலீஸுக்கு முன்பாக தான் திருப்பதிக்கு செல்வது வழக்கம். பார்த்தீங்கன்னா பாலிவுட் பிரபலங்கள் கூட திருப்பதிக்கு வந்திருக்காங்க. நடிகர் தனுஷ் நடித்துள்ள இந்தி படம் முழுக்கவே வாரணாசியை சூழ்ந்து இருப்பதால கங்கா ஆரத்தி எடுத்ததாகவும் சொல்றாங்க. இட்லி கடை திரைப்படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறாத நிலையில தேரை இஷாக் மே திரைப்படத்தை ரொம்பவே நம்பியிருப்பதற்காக தனுஷும். நடிகை கீர்த்தி சுனேன் உடன் கங்கை நதிக்கரையில தனுஷ் எடுத்துக்கொண்ட அழகான புகைப்படங்கள் தாங்க தற்போது பார்த்தீங்கன்னா அனைவருடைய பார்வையிலும் கவர்ந்து வருது. பார்த்தீங்கன்னா தற்போது வளர்ந்து வரக்கூடிய நடிகர் கவினுடைய வெளியான படம் பார்த்தீங்கன்னா ஆறு நாட்களை எவ்வளவு வசூல் செய்ததுன்னு தான் நாம தொடர்ந்து பார்க்குறோம். இளைஞர்கள் மத்தியில பார்த்தீங்கன்னா ஹீரோவாக இடம் பிடித்திருக்கக்கூடிய இளம் நடிகர்ல ஒருத்தர் தாங்க கவினும். லிஃப்ட், டாடா போன்ற சூப்பர் ஹிட் படங்கள் கொடுத்த இவர் தற்போது பார்த்தீங்கன்னா நடித்த ஸ்டார், பிளடி பக்கர், கிஸ் போன்ற படங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு வரவேற்பு கிடைக்கலன்னே சொல்லலாம். ஆனால் கவினின் நடிப்பு வித்தியாசமான கதை தேர்வுக்கு பாராட்டுகள் குவிந்த வண்ணமே இருக்குங்க. கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா கவின் நடித்து வெளிவந்த திரைப்படம் தான் மாஸ்க். இந்த படத்தை அறிமுக இயக்குனர் விக்ரணன் அசோக் இயக்க ஆண்ட்ரியா வில்லியாக நடித்திருந்தாங்க. ஜி வி பிரகாஷ் இந்த படத்திற்கு இசையமைத்திருந்தாங்க. வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் ஆறு நாட்கள்ல உலகளவிலே ஏழு கோடி ஏழரை கோடி வந்து வசூல் செய்திருக்கு. இனி வரும் நாட்களில் இந்த படம் எவ்வளவு வசூல் செய்யுதுன்னு நம்ம பா பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சின்ன திரையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பான ஒரு ரியாலிட்டி ஷோனா அது பிக் பாஸ் தாங்க. தற்போது ஒன்பதாவது சீசன் நடந்துட்டுருக்கு. இந்த ஒன்பதாவது சீசனில் பார்த்தீங்கன்னா பாதி நாட்களே கடந்து விட்டுச்சுங்க. இந்த சீசனில் சமூக ஊடக பிரபலங்கள் பெரும்பாலான எண்ணிக்கையில் கலந்து கொள்ள இருபது போட்டியாளர்களுடன் தொடங்கிய இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா பிறகு நான்கு சின்ன திரை பிரபலங்கள் வேர்ல்டு கார்டு மூலம் இணைந்திருக்காங்க. தற்போது வரை நந்தினி, பிரவீன், காந்தி, அப்சரா, ஆதிரை, துஷர்னி, பிரவீன், கலையரசன், கேமி உள்ளிட்டவங்க எலிமினேஷனில் வெளியேறியிருக்காங்க. மீதமுள்ள போட்டியாளர்கள் பார்த்தீங்கன்னா தங்களுக்கு தினமும் ஏதாவது ஒரு பஞ்சாயத்தை கிளப்பி ஷோவில் எப்படியாவது தொடர வேண்டும்னு முயற்சி செய்துட்டா தான் வராங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா கடந்த வாரம் எலிமினேஷனில் கேவி வெளியேறினாங்க. இந்த நிலையில கடந்த வாரம் வெளியேறி இருக்கக்கூடிய வேண்டியது ரம்யா தானே கடைசி நேரத்தில் தான் அது மாற்றப்பட்டு கேமின்னு வெளியேறியதாகவும் தகவல் தெரிய வர நிகழ்ச்சி தொடர்புடைய சிலரும் பேசியிருக்காங்க. கேமி பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கான அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போடும்போதே திரைப்படம் ஒன்றில் கமிட் ஆயிருந்தேன். அடுத்த சில தினங்களில் கேமி ஷூட்டிங்கில் கலந்து கொள்ள வேண்டியிருந்தோம். படத்தில் தயாரிப்பு தரப்பு பிக் பாஸ் செல்வதற்கு முன்னாடியே ஷூட்டிங் குறித்து கேமியிடம் பேசியதாகவும், ஆனால் ஷூட்டிங்கில் ஏதாவது மாற்றம் வரலானோ பார்த்து கொள்ளலான்னு மனநிலையில தான் பிக் பாஸில் கலந்து கொண்டதாகவும் சொன்னாங்க. இப்போது சம்மந்தப்பட்ட படக்குழு ஷூட்டிங்கிற்கு தயாரிக்க விட்ட நிலையில தான் கேமி நிகழ்ச்சியில் தொடர்ந்து வந்திருக்கிறார். எனவே படக்குழுவினர் சேனலில் பேசி அவரே எவிக்னேஷன் செய்துமாறு கேட்டதாகவும் தெரிய வருதுங்க. எனவே கடந்த வார எலிமினேஷன் ப்ரோசஸில் வெளியில் வந்திருக்கிறாருனோ நிஜத்தில் ஓட்டுகளின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கடந்த வாரம் ரம்யா தான் வெளியில் வந்திருக்க வேண்டியன்னு தகவல் வெளியே இருக்கு. பார்த்தீங்கன்னா விஜயனுடைய கடைசி படம்னு சொல்லக்கூடிய ஜனநாயகம் திரையில காண ரசிகர்கள் ரொம்ப ஆவலோடு காத்திருக்கோம். இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழா வருகின்ற டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மலேசியால நடக்க இருக்குதுங்க. இசை வெளியீட்டு விழாவாக மட்டும் இல்லைங்க, இதனை விஜய்க்கு ப்ரி ட்ரிபியூட் தரும் திருவிழாவாக கொண்டாட போறாங்க. சைந்தவி, ஆண்ட்ரியா, எஸ்பி சரண், தீபு, ஹரிஹரன், அனுராதா ஸ்ரீராம்னு பல பின்னணி பாடகர்களும் பாடகிகள் இணைந்து விஜயனுடைய சூப்பர் ஹிட் பாடல்களை அங்கு பாட இருக்கிறாங்க. மலேசியாவில் உள்ள புக்கிங் ஜால் அரங்கத்தில் தளபதி திருவிழா நடத்த போகுது. எண்பத்தாயிரம் பேருக்கு மேலே இந்த அரங்கத்தை அமர்ந்து நிகழ்ச்சியில் பார்க்கலாங்க. இதனால் இதற்கென்று தனி டிக்கெட் புக்கிங் ஓப்பன் செய்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தொன்று தொடங்கி பதினாலாயிரம் வரை டிக்கெட் ரேஞ்ச் இருக்குது. நாலு கோடி வருவாய் வரும்னு எதிர்பார்க்கப்படுது. இதனால் விழாவிற்கான செலவு போக மீதமுள்ள பல கோடிகள் லாபம் கிடைக்கும்னு படக்குழு எதிர்பார்க்குது. நடிகர் தனுஷ் பார்த்தீங்கன்னா ரஞ்சனா படத்தின் மூலம் பாலிவுட் சினிமாவில் ஹீரோவாக அறிமுகமானார். இந்த படத்தை இயக்குனர் ஆனந்த் எல் ராய் இயக்கியிருந்தார். இந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து அவங்க இரண்டாவது முறையாக அன்ட்ராக்கி ரே படத்தில் இணைந்தாங்க. இந்த படமும் நேரடியாக ஓடிடியில் வெளிவந்தாலும் ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பை தான் கொடுத்துச்சு. மேலும் தனுஷ் ஆனந்த் எல் ராய் மூன்றாவது முறையாக கூட்டணி அமைந்திருக்கு. இந்த படம் பார்த்தாங்க தேரே ஷாக்மே. இந்த படத்தில் தனுஷுக்கு ஜோடியாக கிருத்தி சனேன் நடிக்க ஏ ஆர் ரஹ்மான் இந்த படத்திற்கு இசையமைத்திருந்தார். பெரிதும் எதிர்பார்த்த இந்த படம் பார்த்தீங்கன்னா வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி திரையரங்கில் வெளியாகுது. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா இந்த படத்தினுடைய முன்பதிவு வசூல் தகவல் வெளியாகியிருக்கு. அது என்னன்னா இந்த படம் இதுவரை நடந்து முடிந்த மூணே கால் வரை பார்த்தீங்கன்னா வசூல் செய்திருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.